அனைவருக்கும் அன்பான வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நேவிஸ் பிலிப். கவிதை இலக்கம் நூற்றி முப்பத்தி ஐந்து. தலைப்பு வரமா வாழ்வா. வரமா வாழ்வா. தொன்று தொட்டு வானிலே வானவில் தோன்றுது. தொன்று தொட்டு வானிலே வானவில் தோன்றுது. எண்ணம் மயங்குது வண்ணம் தீட்டுது தூரிகை ஒன்று. எண்ணம் மயங்குது வண்ணம் தீட்டுது தூரிகை ஒன்று. குருவில்லா சீடனாம் குயிலின் மென்னோசை ஒலிக்குது. குருவில்லா சீடனாம் குயிலின் மென்னோசை ஒலிக்குது. காக்கா கூட்டினிலே தஞ்சம் கொண்டதனால். காக்கா கூட்டினிலே குயில் தஞ்சம் கொண்டதனால். இன்சுவை இளநீரை தலையால் தருகுது தென்னை. இன்சுவை இளநீரை தலையால் தருகுது தென்னை. காலடியில் வார்த்த நீருக்கு நன்றி காணிக்கையாய். காலடியில் வார்த்த நீருக்கு நன்றி காணிக்கையாய். பகுத்தறியும் மானிடமே நீ மட்டும் ஏன் மதி மயங்குகின்றாய்? பகுத்தறியும் மானிடமே நீ மட்டும் ஏன் மதி மயங்குகின்றாய்? வரமாய் பெற்ற பெருவாழ்வு கொடையாய் கொண்ட இயற்கையினை. வரமாய் பெற்ற பெருவாழ்வும் கொடையாய் கொண்ட இயற்கையினை சிதைத்ததனால் அன்றோ துன்பங்கள் என்றுனக்கு. சிதைத்ததனால் அன்றோ துன்பங்கள் என்றுனக்கு. வரமாய் பெற்ற வாழ்வினை வளமாய் வாழ்ந்திட. வரமாய் பெற்ற வாழ்வினை வளமாய் வாழ்ந்திட. தரமான சிந்தனைகளால் தடைகள் பல கடந்திட. தரமான சிந்தனைகளால் தடைகள் பல கடந்திட. வளமாய் வாழ்ந்திடுவோம், வளமாய் வாழ்ந்திடுவோம். நன்றி, வணக்கம்.